இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, வாக்காளர் அட்டையில அந்த மூணாவது காலம் இருக்கு பாருங்க, உறவினர் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாயிரத்தி ரெண்டு எஸ்ஐஆர் ரெண்டாயிரத்தி இரண்டுல உங்களுடைய உறவினருடைய தகவலை குறிப்பிடுங்கன்னு சொல்ற இடத்துல தான் பலரும் சந்தேகம் கேட்டு வச்சிருந்தீங்க. அதுவும் நேற்று நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அந்த வீடியோல தான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது எல்லாத்துக்கும் பதில் ஒரே நேரத்துல போட முடியாதுங்கிறனால தான் நம்ம வீடியோல தெளிவா சொல்லிடுறோம். இப்ப இப்ப நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்லிட்டு ஆரம்பிக்கிறேன். நேத்து என்ன வீடியோ போட்டிருந்தோம் நம்ம, உறவினர்கள் அப்படிங்கக்கூடிய இடத்துல, அதாவது அந்த மூணாவது காலம் இருக்கு பாருங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டு எஸ்ஐஆருடைய ரெண்டாயிரத்தி ரெண்டு தகவல் உறவினர்களது கொடுக்கணும். அதுல நான் என்னுடைய தந்தையோடது கொடுக்குறேன். ஆனா என் தந்தை இப்ப இல்லை, அவர் இறந்து பத்து வருஷம் ஆச்சு, பதினஞ்சு வருஷம் ஆச்சு. ஆனா எஸ்ஐஆர் ரெண்டுல அவர் இருந்தாரு. எஸ்ஐஆர் ரெண்டு டு ரெண்டாயிரத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி அஞ்சு வரை அவர் இருந்தாரு. அப்ப அவர் அட்டையெல்லாம் வாங்கியிருந்தாரு. அந்த அட்டை எங்கள்கிட்ட இருக்குது, அந்த தகவல் எங்கள்கிட்ட இருக்கு. அதை நாங்க கொடுக்கணுமான்னு கேட்டவங்களுக்கு தான் நம்ம நேற்று போட்டிருந்தோம். ஆமா, அவர் இறந்துட்டாலும் நீங்க கொடுங்கன்னு சொல்லி போட்டிருந்தோம். அதுல நிறைய பேர் என்ன கேள்வி கேட்டிருந்தீங்கன்னா, எங்க தந்தைக்கே அப்ப இல்ல, அதாவது அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி அஞ்சு எஸ்ஐஆர் வரும்போது என் தாய்க்கும் இல்லை தந்தைக்கும் இல்லை, அவங்க இறந்துட்டாங்க, அப்பவே இறந்துட்டாங்க, அந்த மாதிரி என்ன பண்ணியிருந்தீங்க கேட்டிருந்தீங்க. அப்போ உறவினருடைய தகவலே எங்கள்கிட்ட இல்லைன்னா நாங்க எப்படி மூணாவது காலத்துல கொடுப்போம், இறந்துட்டாங்க, அவங்களும் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி அஞ்சுல எதுவுமே வாங்கல அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அதுக்கு தான் இப்ப நம்ம பதில் சொல்ல போறோம். ஃபர்ஸ்ட் இந்த மூணாவது காலத்துக்கு போறதுக்கு முன்னாடி உங்களோட வேலை ரெண்டாவது காலத்திலேயே முடியுதா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்தவங்க, அவங்க இதே சந்தேகத்தை கேட்டிருக்கீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்திருக்கீங்க, அதுல உங்களுக்கு ரெண்டு சான்ஸ் இருக்கு. என்ன ரெண்டு சான்ஸ் இருக்கு? நீங்க ரெண்டாயிரத்தி ரெண்டு எஸ்ஐஆர்ல வந்திருக்கலாம், வராமலும் இருக்கலாம். ஏன்னா வந்திருந்தீங்கன்னா அதோட வேலை முடிஞ்சிடும். உங்க தகவலை மட்டும் ரெண்டாவது காலத்துல எழுதிட்டு மூணாவது காலம் தொடாதீங்க. ரெண்டாவது காலம் முடிச்சிட்டாங்க, அந்த ரெண்டாவது பெட்டி இருக்கு பாருங்க, அதுதான் முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் விவரங்கள் அப்படின்னா அது உங்களுடைய விவரம். நான் ஒருவேளை ரெண்டாயிரத்தி ரெண்டு எஸ்ஐஆர்லயே வந்து வாக்கு போட்டிருக்கேன், எனக்கு அப்பவே அட்டை இருந்துச்சுன்னா நான் அதை மட்டும் ஃபில் பண்ணா போதும், மூணாவதுக்கு போகவே வேண்டாம். இந்த ரெண்டாவது முடிச்சவங்க மூணாவதையும் சேர்த்து கேட்கறதுனால தான் நிறைய கொஸ்டின் வந்துட்டு இருக்கு. நீங்க ரெண்டாவது முடிச்சிட்டிங்கன்னா மூணாவதுக்கு போக வேணாம். ஆனா எனக்கும் அப்ப இல்லை, என் அப்பா அம்மாக்கும் அப்ப இல்லை, நான் இப்ப எப்படி கொடுப்பேன் அப்படின்னு பார்க்கும்போது இந்த உறவினர் இருக்கு பாருங்க மூணாவது கட்டம், அதுல நீங்க வந்து அப்பா அம்மா தாத்தா பாட்டி கொடுக்கலான்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவியையும் வந்து இணைக்கலான்ட்டு இன்னொரு தகவலும் சொல்லப்பட்டுட்டு இருக்கு. முக்கியமா ஏன் வந்து அப்பா அம்மா தாத்தா பாட்டின்னு சொல்றோம்னா, இந்த ஃபார்மே எதுக்காகனா நீங்க ஒரு இந்தியருடைய வம்சாவளியை சேர்ந்தவங்க தான். உங்க அப்பா இந்தியர், உங்க அம்மா இந்தியர்னா நீங்களும் இந்தியர். அதே மாதிரி உங்க தாத்தா இந்தியர், உங்க பாட்டி இந்தியர்னா அவருடைய மகனான உங்களுடைய அப்பாவும் இந்தியர், அவங்களுடைய மகனான நீங்களும் என்ன ஆவீங்க, இந்தியர் ஆவீங்க. அதனாலதான் முக்கியமா அவங்க உறவினர்னு போட்டுட்டாங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அதுலதான் கன்ஃபியூஷன் ஆகும், அப்பா அம்மா தாத்தா பாட்டி. ஆனா நாலு பேருமே எஸ்ஐஆர் ரெண்டாயிரத்தி ரெண்டுல வரல அப்படின்டா நீங்க என்ன பண்ண தேவையில்லைன்னா அந்த இடத்துல எதுவுமே கொடுக்க தேவையில்லை. ஏன்னா உங்கள்கிட்ட கொடுக்குறதுக்கு எதுவுமே இருக்காது. அதனால நீங்க என்ன கேட்குறீங்கன்னா இப்போ இந்த மூணாவது கொடுக்க முடியாதுன்னு கேட்குறீங்க. மூணாவது இல்லவே இல்லை, என் அப்பாட்ட இல்லை, என் அம்மாட்ட இல்லை, என்னுடைய தாத்தாட்ட இல்லை, என்னுடைய பாட்டிகிட்ட இல்லை அப்படின்டா யாருமே எஸ்ஐஆர் ரெண்டாயிரத்தி ரெண்டுல எனக்கு உறவினர் அப்படிங்கக்கூடிய இடத்துல இல்லைங்கும் போது அந்த இன்ஃபர்மேஷனை நம்ம கொடுக்கக்கூடாது, விட்டுறணும். அதை கொடுக்காட்டினா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃபார்மை நம்ம கொடுப்போம் பாருங்க, சப்மிட் பண்ணுவோம் பாருங்க. சப்மிட் பண்ணதுக்கு பிறகு டிசம்பர் ஒன்பதாம் தேதி ஒரு லிஸ்ட்டை வந்து வெளியிடுவாங்க. அந்த லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மள்கிட்ட வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ப்ரூஃப் கேட்பாங்க. ப்ரூஃப் கேட்கும் போது நீங்கள் எதை ப்ரூஃப் பண்ணணும்னா, நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்தவங்களா இருந்தால் உங்களை மட்டும் ப்ரூஃப் பண்ணால் போதும். அதுதான் முக்கியம். ஏன்னா எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி, இப்போ நானே எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்திருக்கேன்னா எனக்கே இப்போ முப்பத்தெட்டு வயசுலாம் தாண்டி இருக்கும். என்னுடைய இன்ஃபர்மேஷனை என்னால் ப்ரூஃப் பண்ணுறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்போ போய் என் அம்மா அப்பான்னு இழுக்கும் போது உங்களால் முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்களுக்கு அறுபது வயசு எழுபது வயசுலாம் இருக்கும், அவங்க எப்பயோ இறந்துருப்பாங்க, அவங்க படிச்சிருக்க கூட மாட்டாங்க. அதனால தான் நமக்கு வந்து என்ன ஆயிரும்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் கவர்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி நீங்கள் பிறந்திருந்தா ப்ரூஃப் அப்படிங்கக்கூடிய இடத்துல உங்க ப்ரூஃப், நீங்க இந்த இடத்துல வந்து இந்த ஊர்ல பிறந்தீங்கன்னு காட்டணும். முக்கியமா தேதி சொல்றாங்க, ஊர் சொல்றாங்க. ஆனா நமக்கு வந்து தேதியை விட ஊர் தான் முக்கியம். நான் இந்த இந்தியாக்குள்ள இங்க வந்து பிறந்திருக்கேன், இந்த தமிழ்நாட்டுக்குள்ள இங்க பிறந்திருக்கேன் அப்படிங்கிறத மட்டும் நீங்க ப்ரூஃப் பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கு என்ன டாக்குமெண்ட் கொடுக்கணுங்கிறது இப்போ உங்களுக்கு கவலை வேண்டாம். ஏன்னா வந்து அது டிசம்பர் ஒன்பதுக்கு பின்னாடி தான், புரியுதுங்களா? அப்ப நீங்க ரெண்டாவதுமே ஃபில் பண்ண முடியல, நான் எஸ்ஐஆர்லயே இல்லை, ரெண்டாயிரத்தி ரெண்டு எஸ்ஐஆர்ல நான் வரவே இல்லை, எனக்கு அப்போ வயசு இருந்துச்சோ பதினெட்டு வயசு இல்லையோ பதினெட்டு பதினெட்டு வயசு எனக்கு இருந்தும் நான் வந்து வாங்கல அந்த சமயத்துல அப்படின்னாலுமே நீங்க அதை ஃபில் பண்ண முடியாது. அப்ப எஸ்ஐஆர் ரெண்டாயிரத்தி ரெண்டுல நீங்க வந்து அந்த பதினெட்டு வயசை பூர்த்தியாகி ஃபார்ம் வாங்கி அந்த இடத்துல வந்து என்ன பண்ணிருப்பீங்க, அட்டையை வாங்கியிருந்தா மட்டும்தான் ஃபில் பண்ணுவீங்க. அப்படி அட்டையை வாங்கலைன்னா ரெண்டாவது ஃபில் பண்ணாதீங்க. அதே மாதிரி மூணாவது, அப்ப நானும் வாங்கல, என் குடும்பத்துல யாருமே வாங்கல, இப்ப எல்லாரும் இறந்துட்டாங்க, அவங்களுக்கு எப்படி அட்டை இருக்கும்னு கேட்டீங்கன்னா கரெக்டு தான். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரி தந்தை தாய் அப்புறம் தாத்தா பாட்டி இவங்க நாலு பேரை நம்ம சொல்றோம். அதோட சேர்ந்து வந்து கணவன் மனைவி இது வந்து பாத்தீங்கன்னா உறவினர்ல வந்து நம்ம கொடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் இருக்கிறோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த வாக்காளர் இது வந்து கவர்மெண்ட் இதுல போடும்போது உறவினர்னா யாருன்னா தந்தை தாய் தாத்தா பாட்டின்னு மட்டும் தான் நாலு போட்டிருக்காங்க. ஆனா கணவன் மனைவி இது வந்து ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து பார்த்து கொண்டு இருக்கிறோம். இவங்களுடைய தகவலை மட்டும்தான் நம்ம அந்த இடத்துல இருந்தா கொடுங்க, இல்லைன்னா என்ன பண்றது இல்லைன்னா என்ன பண்றது தான் நீங்க கேக்குறீங்க. யாருதுமே இல்லாட்டினா கொடுக்க முடியாது. கண்டிப்பா உங்க தாயும் தந்தையும் இறந்து ரொம்ப நாள் ஆயிருச்சு, உங்களுக்கும் எஸ்ஐஆர் இல்லை அவருக்கும் எஸ்ஐஆர் இல்லை, அதனால அவங்க யாரையுமே நான் கொடுக்க முடியாது அப்படிங்கும் போது நீங்க கொடுக்க வேண்டாம். அந்த இடத்த வந்து என்ன பண்ணும், காலியா விட்டுறணும். அப்புறம் நம்ம இந்த ஃபார்மை கொடுத்துருவோம் பாருங்க. ஃபார்மை கொடுத்ததுக்கு பிறகு அவங்க ப்ரூஃப் கேட்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி நீங்க பிறந்தா உங்களை மட்டும் ப்ரூஃப் பண்ணுங்க. அப்ப மறுபடியும் அவங்க வந்து உங்க அப்பாவை பத்தியோ உங்க அம்மாவை பத்தியோ கேட்க மாட்டாங்க. உங்களை ப்ரூஃப் பண்ணணும். நீங்க என்ன பண்ணணும், நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்தேன். கிட்டத்தட்ட நீங்க ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல பிறந்திருக்கலாம், எழுபதுல பிறந்திருக்கலாம், எண்பத்தி ஒண்ணுல பிறந்திருக்கலாம், என்னவா வேணா இருக்கட்டும். எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்துட்டீங்கன்னா, ஒரு வருஷம் முன்னாடி பிறந்தா கூட நீங்க உங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டி பத்தி பேச தேவையில்லை, அவங்களுடைய ப்ரூஃபை நீங்க கொடுக்க தேவையில்லை. ஏன்னா அவங்களுக்கு நம்மள்ட்ட இருக்காது. நமக்கே நாற்பது வயசு ஆகும்போது அவங்களுக்குலாம் எவ்வளவோ வயசே இருக்கும். அப்ப நீங்க உங்களை தான் நீங்க ப்ரூஃப் பண்றீங்க. இந்த நாற்பது வருஷத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வந்து நீங்க முன்னாடி பிறக்குறீங்கன்னா அப்ப இருந்து இதுவரையும் நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்கல்ல, இப்ப வாழ்ந்துட்டு இருக்கவங்களுக்கு தான் என்ன பண்றாங்க, இந்த ஃபார்மை கொடுக்குறாங்க. அப்ப நீங்க ஏதோ ஒரு இடத்துல உங்களுடைய இந்த நாற்பது வருஷத்துல ஐம்பது வருஷத்துல ஏதோ ஒரு இடத்துல உங்களுடைய ஐடென்டிட்டியை நீங்க வந்து ப்ரூஃப் பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கு அவங்க ஆப்ஷன் கொடுக்குறாங்க, அதை ப்ரூஃப் பண்ணிக்கலாம். என்னால ரெண்டும் ஃபில் பண்ண முடியல காலம், மூணாவது காலமும் ஃபில் பண்ண முடியாட்டினா பரவாயில்ல, அந்த மேல இருக்கக்கூடிய அந்த முதல் இருக்கு பாருங்க, அது பொதுவான கேள்விகள். பொதுவான கேள்விகள்லாம் மேலே வந்து பாத்தீங்கன்னா ஒன்றும் பெருசா கேட்டிருக்க மாட்டாங்க. உங்களுடைய ஆதார் என்ன, அப்புறம் வந்து டேட் ஆஃப் பர்த்து, அதுக்கப்புறம் அப்பா அம்மா பெயரு, துணைவியர் பேரு, அவங்களுடைய அட்டை என்னன்னு கேட்டிருப்பாங்க. இது பேசிக். அந்த பேசிக்கை மட்டும் இருந்தா கொடுங்க, இல்லாத எதையுமே நீங்க கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. என்னால ரெண்டும் ஃபில் பண்ண முடியல, மூணும் ஃபில் பண்ண முடியாட்டினா பரவாயில்ல, சிலருக்கு அப்படியும் வரும். எழுத முடியாதவங்க கண்டிப்பா ப்ரூஃப் கொடுக்கும்போது எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்தா உங்களுக்கு மட்டும் ப்ரூஃப் கொடுப்பீங்க. எண்பத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரையும் வச்சுக்கலாம். ஏன்னா அது வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரையும் தான் அந்த எஸ்ஐஆர் எடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரையும் எடுத்தாங்கிறதுனால எண்பத்தி ஏழுக்கு அப்புறம் இருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு வரையும் பிறந்தவங்களா இருந்தா அவங்க உங்களுக்கும் ப்ரூஃப் கொடுக்கணும், பெற்றோரில் ஒருவருக்கு ப்ரூஃப் கொடுக்கணும். அந்த ப்ரூஃப் என்னங்கிறது நம்ம என்ன பண்ணலாம், டிசம்பர் ஒன்பது சமயத்துலதான் அவங்க வந்து கேட்பாங்க. அந்த சமயத்துல நம்ம சொல்றோம், ஒண்ணுமில்ல, அவங்க வந்து இங்கதான் வாழ்ந்தாங்க பிறந்தாங்கிறத கரெக்டா சொல்லணும். பிறந்ததை மட்டும் நம்ம சொல்லிடணும், இந்த ஊர்ல பிறந்தாங்க, இந்த சிட்டிசன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதுக்கான ஒரு பதிமூணு கொடுத்துருக்காங்க. அதுல ஏதோ ஒண்ணு நம்ம வந்து சப்மிட் பண்ணோம். நீங்களே ரெண்டாயிரத்தி அஞ்சுல பிறக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, இல்ல ரெண்டாயிரத்தி ரெண்டுல பிறக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுடைய தாய் தான், இப்போ உங்களுக்கு என்ன வயசு இருக்கும், ஒரு இருபது வயசு இருக்கும். அப்போ உங்க தாய் தந்தைக்கு என்ன வயசு இருக்கும், ஒரு நாற்பதுல இருந்து ஐம்பது வயசு இருக்கும். அப்ப என்ன ஆகும்னா இந்த நாற்பது ஐம்பது வருஷம் அப்படிங்கும்போது ஈஸியா நீங்க எடுத்துடலாம். அது மட்டும் இல்ல, அந்த சமயத்துல அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு எஸ்ஐஆர் வந்துட்டனால உங்க தாயும் தந்தையும் அந்த சமயத்துல என்ன பண்ணிருக்கணும், கணக்குக்குள்ள வந்திருப்பாங்க. அதனாலதான் அவங்க அப்படி கேக்குறாங்க. அப்ப அந்த எஸ்ஐஆர் குறி வச்சுதான் வந்து எல்லாமே போயிட்டு இருக்கு. அதுல ஒருத்தவங்க டவுட் கேட்டிருந்தீங்க, எங்க தந்தை வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல எஸ்ஐஆர்ல இல்ல, ஆனா அதுக்கு முன்னாடி அவர் இறந்துட்டாரு. ஆனா அவர் இறக்கும் போது இருந்த வாக்காளர் அட்டை இருக்குது, அதை நாங்க வந்து எஸ்ஐஆர் உடைய அந்த உறவினர் இடத்துல கொடுக்கலாமான்னு கேட்டீங்க. அப்படி கொடுக்க கூடாது. இந்த முந்தைய சிறப்பு தீவிர திருத்தம் அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்தா மட்டும்தான் நீங்க கொடுக்க முடியும். உங்க தந்தையுடைய பழைய அட்டையே இருந்தாலும் சரி, அந்த இடத்துல அந்த இன்ஃபர்மேஷனை நீங்க கொடுக்க கூடாது. அது நீங்க என்ன பண்ணணும், தாயோ தந்தையோ தாத்தாவோ பாட்டியோ இருந்தா கொடுங்க, இல்லாட்டினா அந்த இடத்த காலியா விட்டுருங்க. ஆனா நம்ம மேல முதல் காலம் பார்த்திருப்போம் பாருங்க, மேல வந்து பாத்தீங்கன்னா அந்த பிறந்த தேதி ஆதார் எல்லாம் கேட்கும் போது தந்தை பெயர், தந்தையுடைய வாக்காளர் அட்டை என்னன்னு கேட்கும் போது தந்தை இறக்கும் போது இருந்த அந்த வாக்காளர் அட்டையை வந்து அந்த எண் இருந்தா அந்த எண்ணை என்ன பண்ணலாம், அந்த இடத்துல குறிப்பிடலாம். குறிப்பிட்டா பிளஸ், குறிப்பிடாட்டினாலும் உங்களுக்கு ஒரு பெரிய மைனஸும் இருக்காது. ஆனா அதை கொண்டு வந்து கீழே குறிப்பிட முடியாது. அதோட சேர்ந்து ஒரு விஷயம் சொல்றோம். சிலர் என்ன சொல்றீங்க, எங்க அப்பாவுக்கு இருந்திருக்கு, இப்ப அவர் இறந்துட்டாரு, ஆனா அவர்கிட்ட இருந்துச்சு, ஆனா எங்க இருக்குன்னு தெரியலையே, நாங்க எப்படி எடுக்கிறதுன்னு கேக்குறீங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப ரொம்ப நெட்டெல்லாம் ஸ்லோல இருக்கு. நம்ம அதுக்கு தான் நம்ம நிறைய வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா எப்படி ஈஸியா எடுக்கலாங்கிறத வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதை நான் அடுத்த வீடியோல போடுறேன். நானும் இருந்தேன் எஸ்ஐஆர்ல, எனக்கான அட்டை இப்போ இல்லை, நான் எப்படி தகவலை என்னை பத்தி எடுக்கிறது அப்படிங்கிறதுக்கும், இல்லை என்னுடைய பேரண்ட்ஸ் இருந்தாங்க அதை எப்படி நான் ரெண்டாயிரத்தி ரெண்டை வந்து ஆன்லைன்லேருந்து எடுக்கிறது, தேடி எடுக்கிறதுன்னு கேட்கறதுக்கு நான் வந்து நல்லா பார்த்துட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோ போடுறேன். ஏன்னா அதுக்கு வந்து கவர்மெண்ட்டே வந்து கொடுத்துருக்காங்க, வெப்சைட் கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டு இருக்குல்ல, அந்த சமயத்தில் வந்தது வா ப-, பட்டியல் வந்து கொடுத்துருக்காங்க இன்டர்நெட்டில். அதை நம்ம தேடி எடுக்கணும். பட்டியலில் இருந்து நம்மளுடைய நம்பர் தெரிஞ்சால் ஈஸியாக எடுத்துருவோம். நமக்கு நம்பர் தான் தெரியாதே, நம்பர் தெரியாதவங்க எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத நான் பார்த்துட்டு அது கொஞ்சம் நெட்டு ஸ்பீடாக வரும்போது அதை ஃபுல்லாகவே ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். அதில் வந்து சிலருக்கு சந்தேகம் இருக்கும், எங்கள் அப்பா இருந்தாரா இல்லையா ரெண்டாயிரத்தி ரெண்டு அந்த சமயத்தில் உயிரோடு இருந்தாரு, ஆனால் வந்து வாக்காளர் அட்டை அந்த எஸ்ஐஆர்ல வந்திருந்தாரா அப்படின்னு சந்தேகம் இருக்கும். அதையும் நம்ம தேடி பார்க்கும்போது தெரிஞ்சிடும் இருக்கிறாரா இல்லையா அப்படிங்கிறதையும், இருந்தா எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம என்ன பண்ணலாம், தனியாக இன்னொரு வீடியோ போடலாம். நீங்கள் தொடர்ச்சியாக பாருங்கள். உங்களுடைய சந்தேகங்களுக்கு உடனே பதில் சொல்ல முடியாட்டினாலும் நம்ம வீடியோவில் போடுவோம். வீடியோவில் போட்டுட்டு உங்களுக்கு அந்த லிங்கை தூக்கி என்ன பண்ணுவோம், உங்கள் கமெண்ட்டுக்கு ரிப்ளையாக போடுவோம். அதனால ஏதாவது சந்தேகம் இருந்தால் கொஞ்சம் டைப் பண்ணி தெளிவாக கேளுங்க. ஏன்னா வந்து பாதி பாதி கேள்வி கேட்டால் நம்மளாலேயும் வந்து புரிஞ்சுட்டு பதில் சொல்ல முடியாது. இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்த வீடியோ பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா இது சம்மந்தமாக இனி நம்ம வந்து ரெகுலராக போடுவோம். அது எல்லாமே உங்களுக்கு வீடியோவாக வரும்.